அடைவதற்கு எங்களுக்கு நீ தௌஃபீக் செய் என்று பெருமானார் செய்யக்கூடிய சின்ன துஆவும் நமக்கு நினைவுபடுத்துகிறது ரமலான் எப்படிப்பட்ட சங்கை மிக்க மாதம். சிறப்புகளை மாத்திரமே நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஒருவருக்கு சிறப்பான ஒருவருக்கு அந்தஸ்து இருக்கிறது, ஒருவருக்கு பெரிய பதவி இருக்கிறது, கவுன்சிலர் அதனுடைய பதவியின் வேல்யூ நமக்கு தெரியும். அதே போல எம்எல்ஏவின் பதவியினுடைய வேல்யூ நமக்கு தெரியும், எம்பியுடைய பதவியின் வேல்யூ நமக்கு தெரியும். அதே போல சிஎம், பிஎம் இவர்களுடைய பதவியின் மதிப்பு நமக்கு தெரிகிறது. எந்த அளவிற்கு பதவி உயர்ந்து கொண்டே போகிறதோ அந்த அளவிற்கு அவருக்கு கொடுக்கப்படக்கூடிய கண்ணியமும் சன்மானங்களும் உயர்ந்து கொண்டே போகும். இது உலகத்தினுடைய நடைமுறை. சிறிய பதவியில் இருப்பவரை பற்றி மீடியாக்கள் எல்லாம் பேசாது. ஒரு கவுன்சிலர் என்ன செய்கிறார் அதை பற்றி மீடியாக்கள் கவனிக்காது. ஒரு எம்எல்ஏ என்ன செய்கிறார் மீடியாக்கள் கவனி பெருமளவுக்கு கண்டுகொள்ளாது. ஆனால் ஒரு சிஎம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் மீடியாக்கள் பார்த்து கொண்டே இருக்கும். அவர் சாப்பிட்டார், அவர் நடந்து சென்றார், ஏழைகளை சந்தித்தார். ஆனா அதை விட சின்ன பதவியில் இருப்பவன் ஆயிரம் ஏழைகளை சந்தித்திருப்பான். சாதாரண ஒரு பாமர மகன் அவன் பல்லாயிரம் ஏழைகளை சந்தித்து சதக்காக்கள் செய்திருப்பான். அதுவெல்லாம் கண்டு கொள்ளாத மீடியாக்கள் இன்றைக்கு ஒரு சிஎம் ஒரு சின்ன விஷயத்தை செய்தாலும் அது பேசும் பொருளாக மாறிவிடுகிறது. காரணம் என்ன தெரியுமா? அந்த மனிதனுக்கு கொடுக்கப்படக்கூடிய கண்ணியத்தை விட அவனுடைய பதவிக்கு இந்த உலகம் பார்க்கிறது. எந்த பதவியில் இருக்கக்கூடியவர் என்ன செய்கிறார், அந்த பதவியில் இருக்கக்கூடியவர் மாற்றமாக ஒரு விஷயத்தை செய்தாலும் முழு உலகமும் பேசும் பொருளாக மாறிவிடுகிறது. அப்ப பார்க்கிறோம், ஒருவனுக்கு எந்த அளவிற்கு கண்ணியம் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறதோ அந்த அளவிற்கு மாற்றமான இழிவும் அதிகமாகிக் கொண்டே செல்லும். அதே போன்றுதான் மற்ற மாதங்களை விட ரமலான் என்னும் காலத்திற்கு அல்லாஹ் கண்ணியத்தை வழங்கி இருக்கிறான். அதில் செல்லக்கூடிய சொல்லக்கூடிய சின்ன சின்ன திக்ருக்களுக்கும் அல்லாஹ் கண்ணியத்தை வழங்கி இருக்கிறான். ஆனால் அதற்கு மாற்றமாக ரமலான் வந்ததும் அந்த ரமலானை சரியான முறையில் கண்ணியம் செய்தா செய்யாதவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய தண்டனையும் மிக கடுமையாக இருக்கும். ஹதீஸிலே விளங்குகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மின்பர் படியில ஏறுறாங்க. மின்பர் படியில ஏறின உடனே முதல் கட்டமாக ஆமீன் என்ற வார்த்தையை சொல்றாங்க. இரண்டாவது படியில் பெருமானார் கால் வைக்கிறார்கள், மீண்டும் ஆமீன் என்று சொல்லுகிறார்கள். மூன்றாவது படியில் கால் வைக்கிறார்கள், மீண்டும் ஆமீன் என்று சொல்லுகிறார்கள்.
ஹுத்துபாவினுடைய பிரசங்கம் முடிகிறது. சஹாபாக்கள் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், ஒவ்வொரு படியில் கால் வைத்த பிறகும் நீங்கள் ஆமீன் என்று சொல்லுகிறீர்களே, காரணம் என்ன? பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, முதல் படியில் நான் கால் வைத்தேன். கால் வைத்தவுடன் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் என் கண் முன்னால் தோன்றினார்கள். யார் ஒருவர் தனது பெற்றோரில் இருவரையோ அல்லது இருவரில் ஒருவரையோ அடைந்திருந்தும் அந்த பெற்றோருக்கு பணிவிடை செய்து அல்லாஹ்விடத்தில் சொர்க்கத்தை பெற்றுக் கொள்ளவில்லையோ அவன் மீது நாசம் உண்டாவதாக என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் துஆ செய்ய நான் ஆமீன் என்று சொன்னேன். இரண்டாவது படியில் நான் கால் வைத்தேன். என் பெயர் கேட்டும் எவன் என் மீது சலவாத்தை சொல்லவில்லையோ அவரின் மீது நாசம் உண்டாவதாக என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்ல நான் ஆமீன் என்று சொன்னேன். மூன்றாவது ஒரு படியில் கால் வைத்தவுடன் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இப்படிப்பட்ட வார்த்தையை சொன்னார்கள், யார் ரமலானை அடைந்தும் ரமலான் மாதம் அவருக்கு கொடுக்கப்பட்டும் ரமலானில் சரியான அமல்களை அவர் கழிக்கவில்லை என்றால் அல்லாஹ்வினுடைய கோபம் அவன் மீது உண்டாகட்டுமாக என்று சொன்னார்கள். நான் ஆமீன் என்று சொன்னேன் என்று மிக முக்கியமாக ரமலானினுடைய கண்ணியத்தை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்திற்கு சொல்லி காட்டுகிறார்கள். யோசித்து பார்க்கிறோம், ரமலானுடைய காலங்கள் எதிர்நோக்குவது எப்படி என்று முன்னதாகவே நம்முடைய திட்டத்தை அமைத்துக் கொள்ள வேண்டும். ரமலானினுடைய காலத்தை எப்படி கழிப்பது? ஒரு காலம் இருந்தது, ஒரு வீதியில் கடந்து செல்லும் பொழுது குர்ஆன் ஓதக்கூடிய சப்தங்கள் கேட்கும். சிறு குழந்தைகள் போட்டி போட்டுக் கொண்டு அல் குர்ஆனை ஓதும் அழகிய காட்சிகளை பார்க்கலாம். மஸ்ஜிதுகள் எல்லாம் தராவியுடைய நேரத்திலும் சரி, லுஹருக்கு பிறகு இதர நேரங்களில் நிரம்பி வழியும். காலங்கள் கூட கூட கொஞ்சம் கொஞ்சமாக அமல்களினுடைய தேட்டங்கள் குறைந்து கொண்டே வருகிறது. சிறு குழந்தைகள் நான் ரமலானிலே ஒரு குர்ஆன் முடிப்பேன், இரண்டு குர்ஆனை முடிப்பேன் என்று போட்டி போட்டுக் கொள்ளக்கூடிய காலங்கள் மாறி இன்றைக்கு குழந்தைகளுடைய கைகளில் செல்போன்களும் டேப்புகளும் அதிகமாக வந்து நிறைந்திருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. கேமில் மூழ்கி இருக்கக்கூடிய குல இளம் சமுதாயங்கள் இன்றைக்கு அதிகமாக இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. யோசித்து பார்க்கிறோம், ரமலான் வருவதற்கு முன்னதாகவே திட்டமிட வேண்டும். சென்ற ரமலானில் நம்மோடு இருந்தவர்கள் இந்த ரமலானில் இல்லை. இந்த ரமலானில் நம்மோடு இருப்பவர்கள் அடுத்த ரமலானில் இருப்பார்களா?
அப்ப நாம் இருப்போமா என்ற ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வியை நமக்குள் வைக்க வேண்டும். ரமலானை தயாரிப்பை முன்கூட்டியே தயாரிப்பு செய்ய வேண்டும். காரணம் என்ன? இந்த ரமலானிற்கு அல்லாஹ் மிகச் சிறந்த மாதமாக, அஃலலு ஷஹர், மாதங்களிலேயே மிகச் சிறந்த மாதத்தை அல்லாஹ் இந்த ரமலானில் தான் ஏற்படுத்தி இருக்கிறார். அதனுடைய சிறப்பை பற்றி சொல்லி காட்டுகிறார்கள். அல்லாஹ் தனது வேதத்தை இறக்குவதற்காக வேண்டி தேர்வு செய்த மாதம் தான் இந்த ரமலான். குர்ஆனில் அல்லாஹ் பேசுகிறான், ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். நபியே, இது எப்படிப்பட்ட மாதம் தெரியுமா? இந்த மாதத்தில் தான் நாம் அல் குர்ஆனை இறக்கி வைத்திருக்கிறோம். ஹுதல் லின்னாஸ், எப்படிப்பட்ட அல் குர்ஆன்? முழு மனித சமுதாயத்திற்கும் நேர்வழி காட்டக்கூடிய அல் குர்ஆனை இறக்கும் நேரத்தை நாம் இந்த ரமலானை தேர்வு செய்திருக்கிறோம். அப்படிப்பட்ட கண்ணியமிக்க மாதம் நம்மை எதிர்நோக்கி வர இருக்கிறது. சரியாக முப்பது தினங்களை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ரமலானினுடைய மாதத்தை வைத்திருக்கிறான். ரமலானினுடைய சிறப்பில் இரண்டாவது சிறப்பை எழுதி காட்டுகிறார்கள், ஃபரீதத்து ஸௌம். இந்த ரமலானில் அல்லாஹ் நோன்பு நோக்கும் வளமை ஒரு மிகப்பெரிய இபாதத்தை இந்த உம்மத்தை முஹம்மதியாவிற்கு தந்திருக்கிறான். வேற எந்த ஒரு கூட்டத்திற்கும் இது போன்ற சிறப்பான ஒரு அமல் கிடையாது. நோன்பை பற்றி அல்லாஹ் பல்வேறு இடங்களில் கூறுவதுண்டு. ஒரு ஹதீஸ் குதுசியிலே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள், அல்லாஹ் ஒரு நோன்பு நோற்ற அடியானை பார்த்து எப்படி சந்தோஷம் அடைகிறான் தெரியுமா? அடியானிடத்தில் அல்லாஹ் இப்படி பேசுகிறான், அன அன உஅதி ஜஸாஉ குல்ல இபாத். ஒரு அடியான் தொழுகிறான், ஒரு அடியான் குர்ஆனை ஓதுகிறான், ஒரு அடியான் ஜகாத்தை வாரி வழங்குகிறான், இன்னொரு அடியான் ஹஜ்ஜுக்கு செல்லுகிறான். ஆனால் இவர்களுக்கென்று நான் குறிப்பிட்ட அமல்களை நன்மைகளை நான் கொடுத்து விடுவேன். ஆனால் எந்த ஒரு அடியான் ரமலான் காலத்திலே நோன்பை வைக்க ஆரம்பித்து விட்டானோ, அல்லாஹ் சொல்லுகிறான், அவனுக்கு கூலியாக நானே மாறிவிடுகிறேன் என்று அல்லாஹ் பேசுகிறான். அவனுக்கு கொடுக்கப்படக்கூடிய கூலி நன்மைகள் அல்ல, அல்லாஹ்வே கூலியாக மாறிவிடுகிறான். ரமலானினுடைய சிறப்பு இதற்கு மேல் என்ன வேண்டும்? சொர்க்கவாதிகள் எல்லாம் சொர்க்கத்தில் நுழையும் பொழுது ஒரு வாயில் இருக்கும். அந்த வாயிலை பார்த்து எல்லா நபிமார்களும் ஆசை கொள்ளுவார்கள். ஒவ்வொரு வணக்கம் செய்தவர்களுக்கும் சொர்க்கத்தினுடைய ஒரு வாயில் அமைக்கப்படும். தொழுகையை நேமமாக பின்பற்றியவர்கள் பாபு சலா, சொர்க்கத்திலே தொழுகையின் வாசல் என்ற வாசலுக்குள் பிரவேசித்துக் கொண்டே செல்லுவார்கள். ரம உலகத்தில் வாழும் காலத்தில் ஹஜ்ஜை செய்தவர்களுக்கென்று தனியான ஒரு வாசல் இருக்கும். அல்லாஹ்வின் பாதையில் உயிர் தியாகம் செய்த தியாகிகளுக்கு சொர்க்கத்தினுடைய தனி வாயில் இருக்கும். ஆனால் எல்லா வாயிலிலும் செல்பவர்கள் ஒரு வாயிலில் வாசலில் செல்லுவதற்கு ஆசைப்படுவார்கள். அந்த வாசலில் நானும் செல்ல மாட்டேனா என்று பெரும் பெரும் நல்லோர்கள் எல்லாம் ஆசைப்படுவார்கள். அந்த சொர்க்கத்தின் வாசலின் பெயர் ஹதீஸிலே வருகிறது, பாபுர் ரய்யான். ரய்யான் என்னும் சொர்க்கத்தினுடைய வாசல் யாருக்கு கொடுக்கப்படும் தெரியுமா? ரமலானை எதிர்நோக்கி இன்னும் ரமலான் வரப்போகிறது என்று முன்கூட்டியே திட்டமிட்டு ரமலான் வந்ததும் ஒரு நோன்புகள் விடுபடாது முழு ரமலானையும் முழுமையாக அடைந்து கொண்டவர்களுக்கு அல்லாஹ் நாளை மறுமையில் சொர்க்கத்தினுடைய ரய்யான் என்னும் வாசலில் அல்லாஹ் பிரவேசிக்க செய்வானாம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த வாசலில் நமக்கும் நசீபாக்கி தருவானாக. சொர்க்கத்தினுடைய வாசல் கூவிக்கொண்டே இருக்கும். யார் ரமலானினுடைய காலத்தை கண்ணியம் செய்தவர்களே எனக்குள்ளே வாருங்கள். ரமலானை ஒரு நோன்பு கூட விடாமல் நோன்பு நோற்றவர்களே நீங்கள் எனக்குள்ளே வாருங்கள் என்று சொர்க்கத்தினுடைய ரய்யான் என்னும் வாசல் அழைப்பை விடுத்து கொண்டே இருக்கும். மாற்றமாக அமல் செய்தவர்கள் உள்ளே போவதற்கு எத்தனிப்பார்கள். அந்த வாயில் இருக்கக்கூடிய மலக்குகள் தடுத்து விடுவார்கள். இது உங்களுக்கான பாதை அல்ல. ஒரு சில நபர்கள் தடுத்து நிற்பாட்டப்படுவார்கள். நோன்பை சரியாக கண்ணியம் செய்தா செய்யாதவர்கள், நோன்பாளிகளுக்கு முன்னால் இருந்து தன்னுடைய உணவு பழக்க வழக்கங்களை ஏற்படுத்தி கொண்டவர்கள், ரமலானை சரியாக கண்ணியம் செய்யாதவர்கள், இவர்களுக்கு சொர்க்கத்தினுடைய இந்த ரய்யான் என்னும் வாசல் அடைக்கப்பட்டு போகும் என்று வருகிறது. யோசித்து பார்க்கிறோம். மிக முக்கியமான மாதம் நம்மை எதிர்கொள்ளவிருக்கிறது. அப்ப அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ரமலானினுடைய நோன்பு வைக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் எல்லாருக்கும் நசீபாக்குவதில்லை. பல நபர்கள் ஆசை கொண்டிருக்கிறார்கள். ஒரு வரலாற்றில் படித்த ஒரு சம்பவம், ஒரு யூதர் கலி மௌத்தாகக்கூடிய நேரத்திலே கலிமாவை சொல்லிவிட்டாராம். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்று கலிமாவை சொல்லிவிட்டு மௌத்தாகி விட்டாராம். ஊர் மக்களுக்கெல்லாம் ஆச்சரியமானது. யூத மதத்தைச் சேர்ந்தவர் உயிர் பிரிவதற்கு முன்னால் நம்முடைய ரப்பான அல்லாஹ்வின் கலிமாவை சொல்லிவிட்டு அல்லவா மௌத்தாகிறார், இப்படிப்பட்ட பாக்கியம் யாருக்கு கிடைக்கும் என்று ஊர் மக்கள் எல்லாம் பேசிக் கொள்ளுகிறார்கள். அவங்க மனைவியிடத்தில் கேட்கப்பட்டது, அறுபது வருட காலங்கள் வாழும் பொழுது இறைவனை மறுத்து வாழ்ந்த யூதன் இப்பொழுது உயிர் விடும் பொழுது கலிமாவை சொன்ன பாக்கியம் கிடைத்ததை எப்படி என்று ஆச்சரியத்தோடு கேட்கும் பொழுது அந்த மனைவி சொன்னார், ஒரே ஒரு நல்ல பழக்கம் இவருக்கு இருக்கிறது. என்ன பழக்கம் தெரியுமா?
ஒரு சமயம் தன்னுடைய பிள்ளைகள் எல்லாம் ரோட்டினுடைய திண்ணையில் உட்கார்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தது. அந்த பிள்ளைகளிடத்தில் சொன்னார், மகனே, இது ரமலானினுடைய மாதம், முஸ்லிம்கள் எல்லாம் இன்றைக்கு நோன்பு வைத்துக் கொண்டிருப்பார்கள், அவர்கள் நீ சாப்பிடக்கூடிய உணவை பார்த்து மனம் வெம்புவார்கள், எனவே நீ வெளியில் உட்கார்ந்து சாப்பிடாதே, வீட்டுக்குள்ளே வந்து சாப்பிடு என்று தன் பிள்ளைக்கு ரமலானை கண்ணியம் செய்ய சொல்லி ஏவினார். ஆனால் அல்லாஹ் அதனுடைய பரக்கத்தினால் இன்று உயிர் பிரியக்கூடிய நேரத்தில் கலிமாவை சொல்லி சொர்க்கவாதியாக இந்த உலகத்தை விட்டும் அல்லாஹ் அனுப்பி வைத்திருக்கிறான். யோசித்து பார்க்கிறோம், ரமலானை நாம் எதிர்நோக்கக்கூடிய கண்ணியம் செய்யக்கூடிய ஒவ்வொன்றையும் அல்லாஹ் பார்த்து கொண்டே இருக்கிறான். திட்டமிடுதல் என்பது மிக முக்கியமான இபாதத், வணக்கமாக சொல்லி காட்டுகிறார்கள். ரமலானை நான் எப்படி எதிர்கொள்ளுவேன், இந்த ரமலானில் எத்தனை குர்ஆனை நான் ஓதி முடிப்பேன், இந்த ரமலான் எத்தனை பேருக்கு நன்மையான விஷயங்களை நான் எத்தி வைப்பேன், இந்த ரமலானுடைய காலத்தில் எவ்வளவு சதக்காக்கள் தான தர்மங்களை நான் செய்யுவேன். இதனால தான் பல பெரியார்கள் ரமலான் வருகைக்கு முன்னதாகவே தன்னுடைய வியாபாரத்தினுடைய ஜகாத்துடைய செல்வங்களை திட்டமிட்டு வைத்திருப்பார்களாம். இதுவரைக்கும் நம்முடைய சமுதாயத்தில் வளமை இதுதான். ரமலானுடைய காலத்தில் பெரும் பெரும் செல்வந்தர்கள் தங்களுடைய பொருளாதாரத்திற்கு ஜக்காத்தை கணக்கிடும் மாதமாக ரமலானை தேர்வு செய்து வைத்திருப்பார்கள். காரணம், அவர்களுக்கு தெரியும், நாம் இந்த மாதத்தில் செய்யக்கூடிய ஒரு ரூபாய் அல்லாஹ் மற்ற மாதங்களில் செய்யக்கூடிய எழுபது ரூபாய்க்கு சமமாக நன்மையை அல்லாஹ் வாரி வழங்குகிறான் என்ற நுணுக்கத்தை விளங்கி வைத்திருக்கிறார்கள். யோசித்து பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு கண்ணியமான ரமலான் நம்மை அடைந்து அடைய கொண்டிருக்கிறது. அடுத்து மூன்றாவது ஒரு சிறப்பை கிதாபில் பதிவு செய்கிறாங்க. இந்த ரமலானில் தான் அல்லாஹ் லைலத்துல் கத்ர் என்னும் இரவை வைத்திருக்கிறான். உமா அதிராக்க மா லைலத்துல் கத்ர். அல்லாஹ் கேட்கிறான். சில இடங்கள்ல அல்லாஹ்வே கேள்வி எழுப்பி உம்மத்திற்கு அந்த இரவை முன்னிட்டு சிறப்பை வெளிப்படுத்துவதற்காக வேண்டி அல்லாஹ் கேள்வி எழுப்புவது வழமை. அல் காரியா மல் காரியா, காரியா என்றால் கியாமத்து நாள். கியாமத்து நாளை பற்றி உனக்கு தெரியுமா நபியே? அது என்ன கியாமத்து நாள் என்று நீ என்னிடத்தில் கேள், அதை பற்றி நான் உனக்கு சொல்லுகிறேன் என்று அல்லாஹ்வே கேள்வி எழுப்புகிறான். காரணம் என்ன தெரியுமா? சில முக்கிய விஷயங்களை அல்லாஹ் அல் குர்ஆனில் தெளிவுபடுத்துவதற்காக தானாகவே கேள்வி எழுப்புவது வழமை. அது எல்லா நாட்களையும் குறிப்பிட்ட குறிப்பிட்டு அல்லாஹ் கேட்பதில்லை. ஒரு சில முக்கியமான இபாதத்துக்களை கொண்டு அல்லாஹ் கேள்வி எழுப்புவான். அந்த கேள்வி எழுப்பும் நாட்களில் ஒன்றுதான் லைலத்துல் கத்ர். அல்லாஹ்வே கேள்வி எழுப்புகிறான். உமா அதிராக்க மா லைலத்துல் கத்ர், நபியே லைலத்துல் கத்ர் இரவு என்றால் என்ன என்று உனக்கு தெரியுமா? அல்லாஹ் அடுத்து சொல்லுகிறான். இப்பொழுது கேள்வி எழுப்பியவுடன் உம்மத்திற்கு ஒரு ஆசை ஏற்படும். யா அல்லாஹ், அப்படி என்ன லைலத்துல் கத்ர் இரவு என்று சொன்னால் அல்லாஹ் அடுத்து சொல்லுகிறான், லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர். நபியே, நபியே, ஆயிரம் மாதங்களை விட மிகச்சிறந்த ஒரு இரவு உங்களை எதிர்நோக்க இருக்கிறது. கிதாபுகள்ல எழுதுறாங்க, ஒருவன் சுமார் ஐம்பது வருஷத்துக்கு குறைந்தபட்சம் ஐம்பது வருடம் வாழ்நாளை அல்லாஹ் ஒருவனுக்கு கொடுத்திருக்கிறான். இவனுக்கு பருவ வயதை அடைந்து ஒரு இருபத்தோரு வயதிலிருந்து ரமலானை ஒருவன் தொடர்ந்து கழிக்க ஆரம்பித்திருக்கிறான் என்றால் சுமார் தன்னுடைய வாழ்நாளில் முப்பது வருட காலத்தை ரமலான் முழுக்க அமல் செய்திருந்தான். தன் வாழ்நாளில் குறைந்தபட்சம் ஒரு இருபது லைலத்துல் கத்ரை அவன் பெற்றிருந்தாலே, கிதாபுகளில் எழுதி காட்டுகிறார்கள், அவங்க ஆயிரத்தி அறுநூறு வருடம் தொடர்ந்து அமல் செய்த நன்மையை அல்லாஹ் அவனுக்கு வழங்குகிறான். ஆயிரத்தி அறுநூறு வருடம் ஒருவன் உயிர் வாழ்ந்திருப்பாரா? சஹாபாக்கள் எல்லாம் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், முன்னால் வாழ்ந்த காலத்திற்கு இரண்டாயிரம் வருடம் வாழ்வு கொடுக்கப்பட்டது, ஒரு கூட்டத்திற்கு ஆயிரத்தி ஐநூறு வருடம் வாழ்வு கொடுக்கப்பட்டது, நூஹ் அலைஹிஸ்ஸலாத்திற்கு ஆயிரம் வருடம் வாழ்வு கொடுக்கப்பட்டது. ஆனால் எங்களுக்கு குறைந்த அறுபது வருஷத்தை தான் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். ஆனா அவங்களை விட நாங்கள் முந்திக் கொண்டு சொர்க்கம் செல்லுவோம் என்று சொல்லுகிறீர்களே யா ரசூலல்லாஹ், அது எப்படி சாத்தியமாகும் என்று கேட்டவுடன் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்கினான். ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவு ரமலானினுடைய இந்த காலம் நம்மை எதிர்நோக்கவிருக்கிறது. ஒருவர் ரமலானிலே ஒரு லைலத்துல் கத்ர் என்னும் இரவை அவர் சாதாரணமாக பெற்றுக்கொண்டால் எண்பத்தி மூன்று வருட காலம் தொடர்ந்து அமல் செய்த நன்மையை அல்லாஹ் வழங்குகிறானே ஆனால் தன் வாழ்நாளில் எத்துணை லைலத்துல் கத்ர் ஒருவருக்கு கிடைத்துவிட்டால் அத்துணை வருடங்களை அல்லாஹ் பெருக்கி தந்து விடுகிறான். எனவே முந்திய சமுதா சமுதாயத்தை விட இவர் முந்திக் கொண்டு சொர்க்கம் செல்லுகிறார். கொடுக்கப்பட்ட வாழ்நாள் சிறியது, ஆனால் சிறப்பு பெரியதாக அல்லாஹ் மாற்றி தந்திருக்கிறான். யோசித்து பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ரமலானை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு தருவதற்காக வேண்டி காத்து கொண்டிருக்கிறான். இந்த ரமலானை அடைந்திருக்கக்கூடிய எதிர்கொள்ளக்கூடிய நாம் அல்லாஹ்வுடைய கிருபையால் முன்னதாகவே நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆர்வம் ஊட்ட வேண்டும். என் பிள்ளை சின்ன பிள்ளை தான், பசி தாங்காது, இப்போ எப்படி இருக்கும், அடுத்த வருஷம் பார்த்துக்கிறலாம், அடுத்த வருஷம் பார்த்து கொள்ளலாம் என்று தட்டி கழிக்காம சிறு குழந்தைகளாக இருப்பார்களே ஆனால் நம்மளை விட இயல்பாகவே அவர்கள் நோன்பு நோக்க வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். அதனால் அனுமதிக்கலாம். பருவ வயதை அடையாத சிறு குழந்தைகளுக்கு சஹாபாக்கள் முன்னதாகவே பயிற்சி கொடுக்க ஆரம்பிப்பார்களாம். சரியாக லுகருக்கு பிறகு அவர்களுக்கு பசி எடுத்தா வீறிட்டு அழுகும் பொழுது சஹாபா பெண்மக்கள் தங்களுடைய கரங்களினால் செய்யப்பட்ட மண் பொம்மைகளை வைத்து அவர்களுக்கு விளையாட்டு காட்டிக்கொண்டே இருப்பார்கள். அசருடைய நேரம் வரும், குழந்தைக்கு இன்னும் பசி அதிகமாகிக் கொண்டே இருக்கும். அவர்கள் மீண்டும் மீண்டும் கத்தும் பொழுது இன்னும் வந்துவிட்டதே என்று மீண்டும் மீண்டும் அவர்களுக்கு விளையாட்டை காண்பித்து அவர்களுக்கு மகரிபுக்கு உடனே அவர்களுக்கு இஃப்தார் செய்ய செய்ய வைக்கும் பழக்கத்தை சஹாபா பெண்மக்கள் உருவாக்கி கொண்டே இருக்கிறார்களே. ஆனால் நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆர்வம் ஊட்ட வேண்டும். நாம் மட்டும் நோன்பு வைத்து விடாமல் பயிற்சி செய்யும் பழக்கத்தை நம்முடைய பிள்ளைகளுக்கு ஏற்படுத்த வேண்டும். நோன்பை முறிச்சிருதுகளா, அது நம்ம கண்டுகொள்ள வேண்டும் என்ற அவசியமில்லை. பருவ வயதை அடைவதற்கு முன்னதாக குழந்தைகள் வைக்கக்கூடிய நோன்பு அது பயிற்சிக்கான நோன்பு தவிர அதுகளுக்கு மீது கடமை அல்ல. எனவே இந்த பயிற்சியுடைய காலத்தில் முன்பின் தவறுகள் ஏற்பட்டு விட்டால் அல்லாஹ் மன்னிப்பதற்கு தயாராக இருக்கிறான். ஆக நாம் என்ன செய்ய வேண்டும்? பிள்ளைகளுக்கு நோன்பு வை என்ற ஆர்வமூட்டலும் கட்டளைகளையும் கண்டிப்புடன் நாம் செய்யும் பொழுது அவர்கள் ஆர்வத்தோடும் தேட்டத்தோடும் நோன்பு வைக்கக்கூடியவர்களாக மாறுவார்கள். பருவ வயதை அடைந்துவிட்டால் அவர்களுடைய வாழ்நாளில் ஒரு நோன்பு கூட விடுபடாத வாலிபர்களாக அவர்கள் மாறிவிடுவார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அப்படிப்பட்ட அமல்களின் மீது ஆர்வம் கொள்ளக்கூடிய சமுதாயத்தை அல்லாஹ் நம்முடைய சமுதாயமாக ஆக்கி அருள் புரிவானாக. அடுத்து வரக்கூடிய ரமலானை